Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த 2026ஆம் ஆண்டு எப்போ பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுபயோகம், கன்னியா லக்னத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். ஆனால் உங்களுக்கு 100% அக்யூரேட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அதுல கிரக நிலைகள், அப்புறம் கோச்சாரத்துடைய கிரக நிலைகள், இப்போ என்ன திசாபுத்தி போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு 100% அக்யூரேட்டான பலன்களை சொல்ல முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து 80% கரெக்டாக தான் இருக்குங்க. சரிங்க, இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப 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 நல்லா இருக்கு. கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான வருடம் தான். எந்த வித பாதிப்புகளும் இல்லை. கோச்சாரத்துல எல்லா கிரக நிலைகளுமே ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. எதுக்கு? காசு பணம் சம்பாதிக்க. இப்போ குரு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. இது வந்து என்னன்னா 2ஆம் இடத்தை பாக்குறாரு, தொழிற்சானத்தை பாக்குறாரு, தொழிற்சானத்துல இருக்காரு, 6ஆம் இடத்தை பாக்குறாரு, 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு வருவாரு. உங்க ராசிக்கு ஜூன் மாசத்துக்கு மேல 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. 11ஆம் இடத்துக்கு வந்து என்ன பண்றாரு? லாபஸ்தானம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அதுக்கு வர்றாரு. 5 பாக்குறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்குன்னே குரு வராரு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. சரி, சனி 7ஆம் இடத்துல இருந்து கண்டக சனி தானே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. 7ல சனி திக்பலம், கன்னியா ராசிக்கு சனி நல்லதை செய்வாரு. ராகு 6ஆம் இடத்துல இருக்கு, கேது வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. அதனால எந்த வித பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய பிளானு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிருங்க, சக்சஸ் ஆயிரும். ஸ்டார்ட் பண்ணிட்டாலே தெரியாது சக்சஸ் ஆஹா அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பை தான் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ அற்புதமான நிலைகள் தான் உங்களுக்கு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி கன்னியா லக்னங்களே வந்து சாதனையாளராக வரக்கூடிய அமைப்புகள். அதாவது அவங்களுடைய பிஸ்னஸ் கெரியரை க்ரோத் பண்றது தான் எந்நேரமும் நினைச்சிட்டு இருப்பாங்க. எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி டெவலப் ஆகலாம் அப்படிங்கிறத அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மிதுனம் கன்னி ரெண்டுக்குமே அதிபதி புதன் தான். இதுல கன்னியா அப்படிங்கிற கன்னியா ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கே ஆறா வருதுல, அதனாலதான் இந்த அமைப்பு. அப்புறம் புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ராசியும் கன்னியா ராசி தான். அதனாலதான் அவங்க வந்து எந்த பிசினஸா இருந்தாலும் சரி அதுல அப்டேட்டடா இருப்பாங்க. எந்த உத்தியோகம் எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் சரி அதுல அப்டேட்டடா இருப்பாங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசா நான் தொழில் ஆரம்பிக்கலாமான்னா ஆரம்பிக்கிறதுக்கு பர்ஃபெக்டான டைம் 2026 தான். இதுல எந்தவித சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். சரி, ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் வச்சிருக்கேன், எனக்கு எப்படி போகும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக போகும். குரு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு 10ல இருந்து. தொழில் மூலியமா நல்ல வருமானம், நல்ல லாபம், நிரந்தர வருமானம், இது எல்லாமே கிடைக்கும். புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. 7 கூடையவர் தான் உங்களுக்கு 10ல இருக்காரு. பார்ட்னரை குறிக்கக்கூடியது. அப்போ பார்ட்னர் மூலியமா, அதாவது ஒரு நல்ல பார்ட்னர் போட்டு அது மூலியமா வருமானம் வருது, அது மூலியமா பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றது, இது எல்லாமே இருக்கும். கன்னிராசிக்காரங்க எப்பவுமே உழைப்புக்கு தயங்கவே மாட்டாங்க, நல்ல உழைப்பை போடுவாங்க. ஆனா அதுக்குண்டான நல்ல பலன்களும் உங்களுக்கு இந்த வருடம் கிடைச்சிரும். லாபம்னா குபேரனுக்கு ஒப்பானது. அதே மாதிரி குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு வருது. குரு 11ல வராரு. அதனால் நல்ல அமைப்புகள். நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே கவலைப்பட வேண்டாம். நல்ல லாபம் அப்படிங்கிறதும் உறுதியாக உண்டு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு. 6 குரு பார்க்கறது மட்டும் கிடையாது, 6 கூடியவர் 7ஆம் இடத்துல திக்பலமா இருக்காரு. உங்க ராசியை பார்த்துறாரு. வேலையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜனன நட்சத்திரத்துல உத்திரம், அஸ்தம், சித்திரை இதுல எது உங்க நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துல ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. தெரியாத நபர்கள், அது வா மச்சான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு உங்க ஃப்ரெண்டுக்கே கூட்டிட்டு போய் பண்றது வந்து அன்னதானம் கிடையாது. அன்னதானம் என்னன்னா உங்களுக்கு ரத்த சம்பந்தம் இருக்கக்கூடாது, நண்பர்கள் இருக்கக்கூடாது, சொந்தக்காரங்க இருக்கக்கூடாது. தெரியாத நபர்கள் உண்மையாலுமே பசியில வாடிட்டு இருக்கவங்களுக்கு பிரியாணி கேட்டா கூட வாங்கி கொடுங்க. 2 இட்லி போதுன்னு கேட்டா அவங்களுக்கு இட்லியை வாங்கி கொடுத்துருங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ ஒருவேளை ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாலே அது மிகப்பெரிய அன்னதானம் தான். சட்டி நிறைய சோறை எடுத்துட்டு போய் கொடுத்து அதை வேஸ்ட் பண்றதுக்கு பேர்ல அன்னதானம் இல்லை, அன்ன தோஷமா மாறிடும். அதனால அதை செய்ய வேண்டாம். பொதுவாகவே வந்து உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் உங்களோட பேர் வந்து வெளியில பேசப்படலைனாலும் நல்ல பாராட்டு, அங்கீகாரம், ஒரு நல்ல அமைப்புகள் கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடைய அமைப்புகள் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை, பாராட்டு கிடைச்சு உங்களுக்குன்னு ஒரு நல்ல பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப அருமையாக இருக்கு. வெளியில போய் நான் வேலை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து வேலையில மாற்றங்கள் இருக்கு. ஒரு இடத்துல போய் நம்ம வேலை பார்த்தா, இந்த கம்பெனில போய் வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அது ஒரு ட்ரீமா வச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதெல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப, அதாவது உத்தியோகத்துல உங்களுடைய கெரியரை க்ரோத் பண்றது, பிஸ்னஸா இருந்தாலும் சரி, அது ஜாபா இருந்தாலும் சரி, க்ரோத் ஆகிறது, வளர்ச்சி, வெற்றி, சக்சஸ், இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. சரிங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. உத்தியோகம்னா IT field சம்பந்தப்பட்ட இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரு. அதே மாதிரி 3ஆம் இடத்தையும் குரு பாக்குது உங்களுக்கு. ஜூனுக்கு மேல ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல நல்ல காசு பணம் சம்பாரிச்சிடலாம். இப்ப இருந்தே நீங்க தேடி தேடி ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க, என்னடா இந்த இடமே முடிய மாட்டேங்குதுன்னு. ஆனா பல கோடி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் குரு கொடுத்துடுவாரு. கன்னியா ராசியில யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களுக்குலாம் பல கோடி சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. தவற விடாதீங்க.
அதே மாதிரி வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்புல நல்ல ஆர்வம் கிடைக்கும். படிச்சு அவங்க அதாவது தன்னிலை உணர்ந்து படிக்கக்கூடிய அமைப்புகளை மாறும். நல்ல புத்தி கூர்மை, நினைவாற்றல் இது எல்லாமே இருக்கும். அதாவது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு படிப்பாங்க. அதே மாதிரி நல்ல கேம்பஸ்ல செலக்ட் ஆகி பிளேஸ்மெண்ட், நல்ல பக்கமா பிளேஸ்மெண்ட்டு, ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சிரும். குரு 4ஆம் இடத்தை பார்க்குது, சனியும் 4ஆம் இடத்தை பார்க்குது, பதவிஸ்தானத்தை பார்க்குது. இந்த வருடம் அரசாங்க உத்தியோகம் உறுதியாக உங்களுக்கு உண்டு. கன்னியா ராசியில் இருக்கவங்க யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்றீங்களோ அவங்க எல்லாமே ஒரு நல்ல அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. பதவி ஸ்தானத்தை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்ப அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இருக்கு. நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி முயற்சி பண்ணி அதுல சக்சஸ் ஆயிடும். சக்சஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதுங்க. அதனால எடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சக்சஸ் தான். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. நீங்க ஆனா என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். சனியுடைய பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் சோம்பேறித்தனம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து நெகட்டிவா திங்க் பண்றது, பாசிட்டிவா நீங்க திங்க் பண்ணி தான் போயிட்டு இருப்பீங்க இவ்வளவு வருஷம். இந்த சனியுடைய பார்வை என்னன்னா புலம்பலை கொடுத்துரும். அதே மாதிரி ரொம்ப சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும். நீங்க 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா எந்திரிக்க முடியாது. 1 மணி நேரம் கால தாமதமாகி தான் எந்திரிப்பீங்க. அந்த மாதிரி சனி வந்து சோம்பேறித்தனத்தையும் கால தாமதத்தையும் பண்ணுவாரு. அதனால நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக்கணும், செல்ஃபா மோட்டிவேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால வீடு அமையறதுல கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்பட்டாலுமே நல்ல வீடா உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. குருவோடைய பார்வையும் இருக்கு. கட்டாயம் ஜூன் மாசத்துக்குள்ள ஒரு வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி இருக்குங்க. சில பேருக்கு பிஸ்னஸ் அமையறதுக்கு ஒரு இது பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் கிடைக்கும். கடன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் கிடைக்கும். அதே மாதிரி பேங்க்ல லோனுக்குலாம் அப்ளை பண்ண ஈஸியா வந்து ப்ராசஸ் ஆகி ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா இப்பெல்லாம் ஈஸியா கிடைச்சிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஹெல்த் ரிலேட்டடா பிரச்சனைகளை உண்டு பண்ணும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே பேலன்ஸ் தான். ஒன்று பொருளாதாரம் உயரும் போது ஹெல்த் கீழே போயிடும். அதனால ஹெல்த்துக்கும் கான்சியஸா இருந்துக்கங்க. அதனால மருத்துவ செலவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு, விரயம் அப்படிங்கிறது இருக்கு. அதனால நீங்க அதை சுப விரயமா மாத்திக்கங்க. ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிச்சிங்க அப்படின்னா நல்லது. இல்லைன்னா அது பெரிய விளைவுகளை கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல ராகுவோட சேருவாரு. அந்த காலகட்டத்துல அது வந்து பிப்ரவரி எண்டு டு மார்ச் வரைக்கும் அந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமா பாத்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் சரி, அதாவது இரத்த காயங்கள் ஆகிறது, ஒரு திடீர்னு ஒரு விபத்து ஆகிறது, மருத்துவ விரயம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருங்க.
ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அஷ்டமாதிபதி செவ்வாய்ங்க, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்றேன். சில பேருக்கு சர்ஜரி இந்த மாதிரி கண்டங்களையும் கொடுத்துரும். அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியும் செவ்வாயும் 7ஆம் இடத்துல இருக்குங்க, சேரப்போகுது. அது எப்போனா மார்ச் எண்டுக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல்ல இருந்து வந்து மே மாசம் வரைக்கும் இந்த 48 நாளுக்கு வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. அதாவது போராட்ட வாழ்க்கையை கொடுத்துரும். இந்த காலகட்டத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா விபத்து கண்டங்களோ அல்லது வந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு மிஷினரி இயக்குறீங்கன்னா அதுல அசால்ட்டா இருக்கனால விபத்து ஆகிறது, கை காலில் பிரச்சனை ஆகிறது, தீக்காயங்கள் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுத்துரும். அப்புறம் கணவன் மனைவி வாக்குவாதங்கள், இந்த மாதிரி சண்டை சச்சரவுகளை கொடுத்துருனால கவனமாக இருக்கணும். பொதுவாக கன்னியா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள், இளைய சகோதரன் வழி ஆதரவுகள், சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுக்கு பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னால நடந்துரும். அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு விஷயத்த செய்யறது, செல்ஃபா எம்ப்ளாய்டா இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவல்ல குரோத் இருக்குது. இவ்வளோ நாளா ஒரு ஆதரவு கிடைச்சிருக்காது, இப்போ ஒரு நல்ல ஆதரவுகள், குடும்பத்தாரே உங்களுக்கு பக்கபலமா இருந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணி உங்களை ஒரு சாதனையாளராக ஆக்கிடுவாங்க. உங்களை பார்த்து நல்லா சந்தோஷப்படுவாங்க, பாராட்டுவாங்க, புகழ்ந்து தள்ளிடுவாங்க. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் இருக்கும் கட்டாயம். கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கிட்டையும் ஒருத்தரை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமா சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய அந்த காலகட்டத்துல கன்னியா ராசிக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற திறம், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்ல முடியாது, ஒரு தப்பை செய்யறாங்க அப்படின்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா புதன் உச்சமாக கூடிய ராசி. ஸோ நான் செய்யறது தப்புன்னே ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு சிலர் வந்து நான் எங்கெங்க தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பு செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஸோ உங்களோட தவறுகளை என்னைக்கு நீங்க உணர்றீங்களோ அன்னைக்கு நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. ஸோ அதனால வெட்டியா ஈகோ பார்க்காம வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா சக்சஸ் ஆயிருவீங்க. திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு குரு பலமும் இருக்கு, 7ல சனியும் இருக்கு. அதனால இந்த டைம்ல நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே அவங்க தான் உங்க வாழ்க்கை துணையா இருப்பாங்க. எந்தவித பாதிப்புகளும் இருக்காது. சனி இருக்கனால எந்தவித பாதிப்பும் இருக்காது, அதனால கவலைப்படாதீங்க. கலத்திரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. திருமணத்துல ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னா நீங்க காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணீங்க அப்படின்னா திருமணத்துல இருக்கக்கூடிய தடை தாமதம்லாம் நீங்கி உடனடியாக திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. குருபலம் வரதுனாலதான் இந்த விஷயங்களை சொல்றேன். அதுவும் இல்லாம குரு 11ல இருந்து 5ஐயும் பார்த்துருதுங்க. அதனால நல்ல அமைப்புகள் தான் உங்களுக்கு. நீங்க விருப்பப்பட்ட திருமணம், விரும்பிய நபரையே மனம் முடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரேக்கப் ஆன விஷயங்கள்ல மீண்டும் சேர்றதுக்கு உண்டானது. உங்களுக்கு நீங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க, திரும்ப மறுபடியும் சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கொடுத்துரும். அதே மாதிரி வந்து குரு வந்து 7ஆம் இடத்தை பாக்குதுங்க.
கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் இந்த காலகட்டத்தில் சப்போர்ட்டடாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கெரியர் இன்னும் ரொம்ப ஈஸியாக டெவலப் ஆயிரும். நினைச்ச விஷயங்கள் எல்லாமே ஆசை அபிலாசைகளை சாதிக்க முடியும். காசு பணத்தை கோடிகளாக குமிச்சிடலாம். நீங்கள் லட்சம்தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டா கட்டாயம் கோடிகளை குமிச்சிடலாம். அந்த அளவுக்கு அமைப்புகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்க, இந்த காசு பணம்லாம் சம்பாதிக்கிறது அப்படின்னா ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு இடமா வாங்கி போடுறதோ அல்லது ஒரு கோல்டா எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க. பரிச்சயம் இல்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. தெரியாத நபர்கள் அறிமுகம் இல்லாம ஆசைப்பட்டு ஒரு பக்கம் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வராது. ஸோ அதையும் நீங்க பார்த்துக்கணும். பொதுவாகவே பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் உயர்வாகவும் இருக்குது. அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. அவங்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நீண்ட தூர பிரயாணம் பண்றது, ஒரு கோவில் யாத்திரைகளுக்கு செல்றது, புனித காரியங்கள்ல ஈடுபாடு பண்றது, தான தர்மங்கள் செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து குரு 11ஆம் இடத்துல இருக்கனால செல்வ செழிப்பான வாழ்க்கையை தான் நடத்தி கொடுக்கும். முக்கியமா யாருக்கெல்லாம் குரு தசை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான டைமு இது. இந்த டைம் இந்த 2026 பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வாழ்க்கையில எது அதிர்ஷ்டம், இது நடந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டு ஏக்கமா இருக்கும்ல, அத்தனை விஷயமே உங்களுக்கு நடந்துரும். அதனால கவலையப்படாதீங்க. அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டுங்க. இந்த வருடம் வந்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டு. புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை ஜூன் மாசத்துக்கு மேல வருது. அதனால புத்திர பாக்கியம் இருக்கு, சந்தான பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு, அரசாங்க துறையில இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க. 7ஆம் இடத்துல சனி பார்வை இருக்கு. அதே தான் நான் சொன்னதே தான், லஞ்ச லாவண்யங்களை ஈடுபாடு பண்ணாதீங்க. சனி பார்க்கும்போது நீதி நேர்மையத்தான் அவர் பார்ப்பாரு. ஆனா பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அது மூலியமா நீங்க முன்னேறது, காசு பணம் பாக்குறது, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க சாதிச்சுக்க முடியும். ஆனா லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது நல்லது. சனியோடைய பார்வை இருக்கனால சில வருடங்களுக்கு லஞ்ச லாவண்யங்களை தவிர்த்துருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. உங்களுடைய உயர் அதிகாரிகள் அழுத்தங்கள் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ரிட்டர்ன்ல கொடுங்கன்னு கேளுங்க. அப்படி இல்லை அப்படியான்னு உங்களை பழிவாங்க பாக்குறாங்கன்னா வேற இடத்துல நீங்க டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுங்க. மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க. நீங்க மெடிக்கல் லீவ் போட்டு மன அழுத்தத்தினால நீங்க மெடிக்கல் லீவ் போட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி என்ன பண்ணுவாருன்னா அவங்கள பழி வாங்கிடுவாரு. யாரு உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்குறாரோ அவங்கள பழி வாங்குவார். உண்மையாலுமே இது நடந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு வந்து இது மாதிரி கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான பதவியில இருக்கிறவரு, ஆனா அவருக்கு ஹையர் அபிஷியல் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க மாட்டிக்குவாங்க. செஞ்சா இவங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை வரும். என்ன பண்றது, ப்ரெஷர் மேல இருந்து இருக்குது. அப்போ என்கிட்ட என்ன சஜஷன் கேட்டாங்க, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு. கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனை வரும். தசாபுத்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை. மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க, எஸ்கேப் ஆயிருங்க, நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருங்க சார்னு. அதே மாதிரியே ஆனாரு.
கரெக்டா வந்து யார் அழுத்தம் கொடுத்தாரோ அவர் அரெஸ்ட் ஆயிட்டாரு. இது வந்து கண் முன்னாடியே நான் பார்த்தேன். அதனால தான் இந்த இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். சில பேர் வந்து இதை தெரியாம உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வரம்புக்கு மீறி, அதாவது அந்த ரூல்ஸுக்கு மீறி வந்து செய்யும் போது அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டும் ஈஸியா கிடைச்சிரு, ஜெயிலுக்கும் போயிடுறாங்க. அதனால இதுல எல்லாம் கவனமாக இருங்க. கன்னியா ராசிக்கு வந்து நான் உத்தியோகமோ அல்லது ஒரு பிசினஸோ இல்லைன்னா அவங்கனால இருக்கவே உயிர் வாழவே முடியாது. அந்த அளவுக்கு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் கன்னியா ராசிக்காரங்க. அதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் நான் பாடுபட்டு சொல்றது. கிடைச்ச ஒரு விஷயத்த தக்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு. எதை தொட்டாலும் வெற்றி, மிகப்பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடியது. அதே மாதிரி அவார்டு விருதுகள்லாம் கிடைக்கக்கூடியது, பேர் புகழ் பரவுறது, காசு பணம் நல்லா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அரசியல்வாதிகளுக்கு, கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சனியோடைய பார்வை இருக்கு. இந்த சனியோடைய பார்வை இருக்கும்போது மிகப்பெரிய லெவல்ல பிரபலியம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்காது வாதிகளுக்கு. அதாவது கன்னியா ராசியில இருக்கவங்களுக்கு சனி 7ஆம் இடத்துல திக்பலமா இருக்காருங்க. ஆனா 4ஆம் இடத்தை பாத்துறாரு. சனியோடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரசித்தியா இல்லை. அப்புறம் வந்து உங்களுக்கு குருபலமும் மறைய போகுது. அப்போ உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க, தெய்வ வழிபாடு பண்ணணும், பூஜை பரிகாரங்கள், யாகங்கள் இதெல்லாமே வளர்த்துக்கோங்க. கால சூழ்நிலைகள் கொஞ்சம் சரியில்லை. சனியோடைய பார்வை ஒரு கசப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். குருவோடைய பார்வை, சுக்கிரனோட பார்வையெல்லாம் மக்கள் மனசுல உங்களுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மக்கள் வந்து ஐயோ இவருக்கு தான் ஓட்டு போடணும், இவர் ரொம்ப நல்லவருங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா சனி வந்து உங்களை வில்லனா வந்து காமிச்சிரும். ஸோ நீங்க செய்யக்கூடிய விஷயம் வந்து நல்லதுக்கு செஞ்சாலும் அதை அப்படியே ஆப்போசிட்டா மாத்தி மீடியாலெல்லாம் வந்து உங்களை வந்து என்னன்னா நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்க இது பேசும்போது, மீடியால பேசும்போது ஏதாவது தெரியாம நீங்க பாட்டுக்கு கரெக்டா பேசுறேன்னு நினைச்சிட்டு ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டுருவீங்க, அது ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. கட்சி தலைமையிடம் உங்க மேல அதிருப்தி ஆயிருவாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பதவிகளை தட்டி புடுங்கி எடுக்கிறதுக்கு பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பாங்க ஆட்கள். ஸோ அதனால கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது பரிகாரங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பொதுவாகவே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சக்சஸ் ஆகுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மொத்தத்துல காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது சூப்பரான டைமு. நிறைய குரோத் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி எல்லா விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு. காசு பணம் சேர்க்கறதுக்குலாம் இது சூப்பரான வருஷம். பிளான் போட்டு நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க. எல்லாமே தொட்டதெல்லாமே சக்சஸ் ஆகும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.